உள்ள விடு, உள்ள விடு.
கில்லி பாய்ஸ் 1, கணபதிபுரம் 1.
இல்லை, நானும் பார்க்குறேன். என்ன நில்லு.
2 all. 3-2, 3-2 கொண்டிருக்கிறது. 3 all. இரண்டு அணிகளும் 3-3 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறது. கில்லி பாய்ஸ் 4 புள்ளிகளும் கணபதிபுரம் 3 புள்ளிகளும் எடுத்து விளையாடி சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 5 புள்ளிகளும் கணபதிபுரம் 4 புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றனர். 6 கில்லி பாய்ஸ் 6 புள்ளிகளும் கணபதிபுரம் 4 புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றன. 6-4 பால விளையாடி கொண்டிருக்கின்றன. அருமையான ஆட்டம். 7-5, 6-7, 6-7, 6-7, Ganapathipuram 7. 6, Gilli boys 8, 8-6. ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாபெரும் மின்னொளி கைப்பந்து போட்டிக்கான முதல் பரிசு ரூபாய் 12,001 மற்றும் கோப்பை கணபதிபுரம் அணியினர். கணபதிபுரம் 7, கில்லி பாய்ஸ் 9, 7-9. புள்ளி கணபதிபுரம் அணியினருக்கு. 8-9, 8. கில்லி பாய்ஸ் 10, கணபதிபுரம் 8.
ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கில்லி பாய்ஸ் அணியினருக்கு. 11-8. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 12 மற்றும் 8. 12-8. 9-12. பால். 13-8. 39, 39. போட்டிக்கான முதல் பரிசு ரூபாய் 12,001 மற்றும் கோப்பை. இரண்டாவது பரிசு ரூபாய். அருமையான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி. 14-10, 14-10, 14-10, 14-10. அருமையான ஆட்டம். கணபுரம் அணி 11-14, 11-14. அருமை. 12-14. அருமையான ஆட்டம். அணிகளும் அருகாமையில் உள்ளனர். 13-14. ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு பாயிண்ட் வித்தியாசம். இரு அணிகளுக்கும் தூரம் ஒரு பாயிண்ட். மீன் அருமையான ஆட்டம். வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். பொதுமக்கள் மற்றும் வீரர்கள் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மை. கில்லி பாய்ஸ் அணியினருக்கு 15-14. கணபதிபுரம் அணியினர் ஒரு புள்ளி முன்னிலையில் உள்ளனர். ஆட்டம் அருமையான ஆட்டம். மீண்டும் 14. அருமையான ஆட்டம். ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கணபதிபுரம் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 70. நீங்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடியும் வரை அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வீரர்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கணபதிபுரம் அணியினர் 19, 19, கில்லி பாய்ஸ் அணியினர் 14. 5 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 15-20. அருமை. 4 புள்ளிகள் வித்தியாசம் இரு அணியினருக்கும். அருமையான ஆட்டம். போடுங்க.
21-17. 21 புள்ளிகள் கணபதிபுரம் அணியினரும் 17 புள்ளிகள் கில்லி பாய்ஸ் அணியினரும் விளையாடி கொண்டிருக்கின்றனர். 22-17. ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரு அணிகளும் சமபலம். புள்ளிகள் வித்தியாசம், இரு அணிகளும் சமபலம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கணபதிபுரம் அணியினருக்கு. மீண்டும் 24, 24-17, 24-17. அருமையான ஆட்டம். நடந்து முடிந்த ஆட்டத்தில் கணபதிபுரம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.